ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆனி மாதம் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைய திதி ஏகாதசி. அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு பின்பு துவாதசி. நட்சத்திரம் சுவாதி. மாலை மூன்று மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு பின்பு விஷாகம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரட்டாதி உத்திரட்டாதி. ஏகாதசி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஒன்பது, விதி எண் ஐந்து. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது சேதாரம் இல்லாத ஆதாரத்தோடு அற்புதமான ஆதாயங்களை சந்திக்கக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். மூன்றாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால முன்னேற்றங்கள் கிடைக்குது அப்படிங்கிறத விட முன்னேற்றமான காலங்களுக்கு உண்டான சிந்தனைகளும் திட்டமிடுதலும் மிகுதியாகும். பாத்திர கடை வச்சுக்கிறவங்க, வீட்டு உபயோகப் பொருள் விற்பனை செய்கிறவங்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சில நேரங்களில் வணங்கி போவதை விட இணங்கி போவதே நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க பிரசன்ன விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய நாள். அதாவது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் அதில் உற்சாகத்தோடு செயல்பட்டு உன்னதமான சிறப்புகளை சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகும். உதவி அப்படிங்கிறது கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி உங்களை தேடி வந்து நாடி வந்து உதவிகள் கிடைக்கக்கூடியது. உத்தியோகத்தில் நீண்ட நாள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும்.
யூடியூப் சம்பந்தப்பட்ட வலைதள மீடியா சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு திடீர் பிரபல்யங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உண்மையான ஆன்மீகத்தை உணர்ந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க திருமால் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தன வரவு பெருகக்கூடிய நாள். அதாவது தனகாரகன் குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால தன வரவு பண வரவு மிகுதியாகும். தொழில் ரீதியான வகையில் சிறுந்தொழில் உள்ளவர்களுக்கு குறுந்தொழில் அப்படிங்கிற அமைப்புக்கு பெருக முடியும். ஏற்கனவே குறுந்தொழில் அமைப்பில் உள்ளவங்க பெருந்தொழில் என்ற சிறப்பை சந்திக்க முடியும். சாதாரணமாக அப்பளம் சம்மந்தப்பட்டது, ஊறுகாய் சம்மந்தப்பட்ட தயாரிப்பு அல்லது விற்பனை அல்லது மார்க்கெட்டிங் துறையில் உள்ளவர்களுக்கு மனம் எதிர்பார்த்த வரவுகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குருகுல பெருமைகளை கூர்ந்து கவனிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க மணிகண்ட சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்தோஷம் பெருகக்கூடிய நாள். அதாவது இது நாள் வரையில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் அல்லது சங்கடங்கள் விலகி சந்தோஷம் பெருகக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பூமிகாரகன் சகோதரகாரகன் செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால சகோதர வகையில் வந்து சந்தோஷங்களும் சமாதானங்களும் அதிகரிக்கும். பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகி தொகை பெருகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். மெழுகுவர்த்தி ஊதுபத்தி தயாரிப்பு துறையில் உள்ளவர்களுக்கு மேன்மைகள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இணையில்லா முயற்சிக்கு தடையில்லாத வெற்றி என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க வானவராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரபல்யம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது பொதுவாகவே சுக்கிர பகவானும் வித்தைக்கு அதிபதி புதன் பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால அதாவது நீண்ட நாள் திரையுலக ஆசை நிறைவேறும். ஏற்கனவே கலையுலகத்தில் உள்ளவர்களுக்கு இது நாள் வரையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி பிராபலங்கள் விலகி மிகப்பெரிய பிரபல்யங்கள் கிடைக்கும். மிகப்பெரிய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய, மறுக்க முடியாத மறக்க முடியாத பிரபல்யம் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். இரவு நேரத்தில் இசையை வெளிப்படுத்தி ஏராளமான ரசிகர்களை உருவாக்கக்கூடிய ஆர்கெஸ்ட்ரா சம்பந்தப்பட்ட இசைப்பணியில் உள்ளவர்களுக்கு புதிய புதிய ரசிகர்கள் உருவாகக்கூடிய பெரிய பெரிய வருமானங்கள் கிடைக்கக்கூடிய நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யாகாவராயினும் நாகாக்க என்பதை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க லலிதாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது மனோகாரகன் சந்திர பகவான் சாதகமாக லாபஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும்.
பொதுவாக நாட்டுப்புற கலைஞராக உள்ளவர்களுக்கு வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும், நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நாடு விட்டு நாடு கடந்து அந்த நாட்டில் வந்து பிரபல்யமாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மரம் நடுவதிலும் உதவி கரம் கொடுப்பதிலும் கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க முத்தாளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பொருளும் அருளும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய நாள். அதாவது வீட்டுக்கு தேவையான பொருள் அப்படிங்கிறத விட, வாழ்க்கைக்கு தேவையான பொருள் அப்படிங்கிறத விட உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் இன்றைய நாளில் மிகுதியாகும். அதாவது குடும்பத்தோடு சேர்ந்து சொந்த கிராமத்திற்கு சென்று வருவது அல்லது குலதெய்வத்து கோயிலுக்கு கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையோடு சேர்ந்து குழந்தைகளுக்கு தேவையான நேர்த்தி கடன்களை வந்து தீர்த்து வைப்பது, நேர்த்தி கடனை செலுத்துவது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடந்தேறும். மிமிக்ரி சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு மேன்மைகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அல்லல் பட்ட மனிதருக்கு ஆறுதல் சொல்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க வள்ளி அம்மை தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது ஆறுதலும் ஆதாயமும் கிடைக்கக்கூடிய அற்புதமான சூழல் உருவாகும். அட்டம ஸ்தானாதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால கஷ்டகாலங்கள் விலகக்கூடிய அல்லது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஆங்காங்கே தெரியக்கூடிய நல் வாய்ப்புகள் பெருகும். சாதாரண சின்ன சின்ன வியாபாரம், சோப்பு சீப்பு வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு கூட நல்லதொரு பணம் கிடைக்கக்கூடிய அல்லது வந்து உங்கள் மனசில் வந்து மன மகிழ்ச்சி மிகுதியாகக்கூடிய வியாபாரம் சம்பந்தப்பட்ட வகையில் வந்து ஸ்திரத்தன்மை அல்லது நிலைத்தன்மை பெருகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அத்திப்பழமும் செப்பு குடமும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க கற்பகாம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது ஓசையே இல்லாமல் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய அற்புதமான சூழல் உருவாகும். பாக்கிய ஸ்தானாதிபதி சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அரசாங்க வகையில் அனுகூலங்கள் அல்லது ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஆசிரியர் துறையில் உள்ளவர்களுக்கு அப்பட்டமான நல் பெயர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். சோசியல் சர்வீஸ் சம்பந்தப்பட்ட அல்லது சோசியல் மீடியா சம்பந்தப்பட்ட டிஜிட்டல் மீடியா சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு திடீர் வருமானமும் திடீர் பிரபல்யங்களும் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உடல் ரீதியான வகையில் அக்கறை எடுத்துக்கிட்டா சக்கரை வாராம தடுக்கலாம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க வடபழனி ஆண்டவரை வழிபாடு செய்வது நல்லது.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு ஒருதலை காதல் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய காதல் ஒருதலை காதலாகவே இருந்தால் கூட அது உண்மையான காதலாக இருந்தது அப்படின்னா நன்மையான சம்மதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பொதுவாகவே சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால காதல் சம்பந்தப்பட்ட லீலைகள் அதிகரிக்கும். ஒரு சில காதலர்களுக்கு திருமணம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அமைப்புக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். பால் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பல்வேறு வகையில் பண வரவுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துளசி செடியும் தென்னை இலையும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க ஆதி முனீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு ராஜயோகம் உதயமாகக்கூடிய நாள். அதாவது என்னதான் ஏழரை சனி காலமாக இருந்தால் கூட எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகள் கிடைக்கக்கூடியது. கடந்த காலங்களில் உழைத்த உழைப்பிற்கான அல்லது செய்த தியாகத்திற்கான யோகங்கள் பெருகக்கூடியது. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடந்தேறும். சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகள் அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாகத்துக்கு தண்ணீரும் விக்கிரகத்துக்கு பன்னீரும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க வசிஷ்ட கணபதியை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு நிதி நிலை பெருகக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய மதியை பயன்படுத்தி நிதியை வரவழைக்கக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பஞ்சமஸ்தானாதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால எந்த ஒரு சிக்கலான சூழல் வந்தாலும் அதில் தெளிவான முடிவெடுக்கக்கூடிய தகுதி, அந்த தெளிவான முடிவுகளை வந்து உறுதியாக செயல்படுத்தக்கூடிய பக்குவங்கள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பொதுவாகவே உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அலுவலகத்தில் சிறப்பு பதவிகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கால புருஷ தத்துவத்தை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க யோக ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.